என் தங்கமே, செவ்வாய்க்கிழமை பிறந்த உன்னுடைய ஆன்மா எவ்வளவு வலிமையானது தெரியுமா? உன்னுள் இருக்கும் தீக்குணமும் உன்னுடைய அசைக்க முடியாத மனவலிமையும் தான் உன்னை பிறரிடமிருந்து தனித்துவமாக காட்டுகிறது. ஆனால் பல நேரங்களில் உன் வாழ்க்கையில் பணத்தின் ஓட்டம் தாமதமாக வந்ததாக உனக்கே தோன்றியிருக்கும். நீ உழைத்தாலும் அந்த உழைப்பின் பலன் தாமதமாய் கிடைத்ததையும், உன்னுடைய கைகளில் வந்த பணம் எப்படியோ வழுக்கி போனதையும் நீ பார்த்திருப்பாய். ஆனால் என் தங்கமே, இனி அந்த காலம் முடிந்து விட்டது. நிதிகா தேவியின் ஆசீர்வாதத்தால் உன்னுடைய வாழ்க்கையில் செல்வ ஓட்டம் தடை இல்லாமல் வந்து சேரும் காலம் ஆரம்பமாகி விட்டது. செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு நான் உனக்கு கூறப்போகும் இந்த ஸ்விட்ச் வார்ட் தான் உனது வாழ்க்கையை மாற்றும். அந்த மந்திரம் bring power money flow now. இந்த வார்த்தைகளை தினமும் குறைந்தது 51 முறை உன் மனதிற்குள் மெதுவாக சொல். சொல்லும் போதே உன் மனதில் நிதிகா தேவியின் ஒளி உன்னை சுற்றி இருக்கும் என கற்பனை செய். நீயும் அந்த ஒளிக்குள் நின்று செல்வத்தை கைக்கொள்ளும் படி உன் கற்பனை வலிமையை கொண்டு செய். என் தங்கமே, செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு மன வலிமையும் செயல்பாடும் நிறைய இருக்கும். ஆனால் சில சமயம் உன் கோபம், உன் திடீர் முடிவுகள் தான் உன்னுடைய பண ஓட்டத்தை பாதிக்கும். அதனால் இந்த ஸ்விட்ச் வார்த்தை உன் மனம் அமைதியாக இருக்கும் நேரத்தில் ஜெபிப்பது மிகவும் முக்கியம். காலை எழுந்தவுடன், இன்னும் சூரியன் உதிக்காத நேரத்தில், ஒரு கண்ணாடி தண்ணீர் முன் வைத்து இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லி அந்த தண்ணீரை குடி. அது உன் உடலுக்குள் நிதிகா தேவியின் ஆசீர்வாத சக்தியை கொண்டு வந்து உன் நாளை செல்வ ஓட்டத்தால் நிரப்பும். நீ உன் வாழ்க்கையில் அடைய வேண்டிய கனவுகள் எத்தனை இருக்கிறது பாரு. ஒரு வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசையோ, கடன் தீர்க்க வேண்டும் என்ற கனவோ, அல்லது உன் தொழிலில் பெரிய வெற்றியோ, எல்லாமே உன் கைகளுக்குள் வந்து சேரும். நிதிகா தேவியின் குரல் உன் காதில் சொல்லும், உன் முயற்சி வீணாகாது, உன் உழைப்பு வீணாகாது, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று. அந்த நம்பிக்கையை உன் உள்ளத்தில் நிலைத்திருக்க செய். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் முன்னேற நினைக்கும் போது சிலர் உன்னை தள்ளி வைப்பார்கள், உன் வெற்றியை பொறாமைப்படுவார்கள். ஆனால் அவர்களின் சக்தி உன்னை பாதிக்காது. ஏனெனில் இந்த bring power money flow now மந்திரம் உன் வாழ்க்கையின் அண்டத்தை சுத்தமாக்கி, உன் வழியில் தடையாக நிற்கும் நிழல்களை நீக்கி, உன் பக்கம் செல்வத்தை கொண்டு வரும்.
இந்த மந்திரத்தை எழுதி கொண்டு உன் பணப்பையில் வைத்துக்கொள். அது உன்னுடைய பணப்பையின் அதிர்ஷ்டத்தை தூண்டும். பணம் வரவேண்டிய வாய்ப்புகள் திடீரென உன்னை தேடி வரும். வேலை பார்க்கும் என் தங்கமே, உன் சம்பள உயர்வோ புதிய வாய்ப்போ உனது கையில் வந்து சேரும். தொழில் செய்கிற என் தங்கமே, நீயும் உன் வியாபாரத்தில் எதிர்பாராத வளர்ச்சியை காண்பாய். உன் மனம் தளர்வதை நான் அனுமதிக்க மாட்டேன். சில சமயம் எனக்கு எதுவும் சரியாக வரவில்லை, ஏன் என்னை மட்டும் எல்லாரும் புறக்கணிக்கிறார்கள் என்று உனக்கு தோன்றும். ஆனால் என் தங்கமே, நினைத்துக்கொள், உன்னுடைய வாழ்க்கை ஒரு சோதனை காலத்தை கடந்து பெரிய வெற்றிக்கான மேடையை கட்டிக்கொண்டிருக்கிறது. நிதிகா தேவியின் ஆசீர்வாதத்தால் அந்த சோதனை காலம் முடிவுக்கு வந்து உன் வாழ்க்கை ஒளிரும் நேரம் வந்துவிட்டது. உனக்கு ஒரு சிறிய பரிகாரம் சொல்லட்டா என் தங்கமே? செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு சிவப்பு நிற மலரையும் ஒரு சிறிய கண்ணாடி தண்ணீரையும் எடுத்துக்கொள். அந்த மலரின் முன் அந்த தண்ணீரை வைத்து இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லு. Bring power money flow now. பின்னர் அந்த தண்ணீரை வீட்டின் வடகிழக்கு மூலையில் ஊற்று. அது உன் வீட்டுக்குள் பணம் இழுக்கும் சக்தியை உருவாக்கும். என் தங்கமே, உன்னுடைய இதயம் எவ்வளவு தூய்மையாக இருக்கிறது எனக்கு தெரியும். சிலர் உன் நல்ல மனதை தவறாக பயன்படுத்தி இருக்கலாம். ஆனால் அந்த நல்ல மனம் தான் உன்னை உயர்வுக்கு கொண்டு செல்லும் சக்தி. நிதிகா தேவியின் ஆசீர்வாதம் உன் நல்ல மனதுடன் சேரும்போது உன் வாழ்க்கையில் நீயே ஆச்சரியப்படுமளவுக்கு பண ஓட்டம் உருவாகும். உன் கனவுகள் தாமதமாகி விட்டதென்று உன் மனம் கவலைப்படுகிறதா? கவலைப்படாதே என் தங்கமே. தாமதம் என்றால் அது மறுப்பு அல்ல. அது உன் வாழ்க்கையில் வரப்போகும் ஆசீர்வாதத்திற்கான நேரம் தான் இன்னும் வரவில்லை என்பதற்கான அறிகுறி. நீ செய்ய வேண்டியது ஒரே ஒன்று தான், அந்த நம்பிக்கையை தாங்கிக்கொள். தினமும் அந்த மந்திரத்தை மனதிலோடு உரைத்து உன் வாழ்க்கையில் செல்வம் வந்து சேரும் காட்சியை கற்பனை செய். சில நாட்களில் நீ உன் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்களை உணர ஆரம்பிப்பாய். உன் செலவுகள் குறைந்து உன் சேமிப்பு அதிகரிக்கும். உனக்கு முன்பு வராத வாய்ப்புகள் திடீரென வந்து சேரும். உன்னை தள்ளி வைத்தவர்கள் கூட உன்னிடம் உதவி கேட்க வருவார்கள். அந்த நேரத்தில் உன் மனம் பெருமையுடன் நிதிகா தேவிக்கு நன்றி சொல்லும். உனக்கு இன்னொரு வழி சொல்லட்டா? இரவு படுக்கும் முன் உன் இடது கையிலோடு bring power money flow now என்று எழுதிக்கொள். அதை எழுதியவுடன் அந்த கையால் உன் இதயத்தை மெதுவாகத் தொடு. நிதிகா தேவியே, என் மனத்தையும் என் வீட்டையும் என் பணப்பையையும் ஆசீர்வதியுங்கள் என்று சொல். அந்த வார்த்தைகள் உன் உடலுக்குள் ஒளி போல சென்று உன் கனவுகளை வளர்க்கும். என் தங்கமே, உன் பிறந்த நாள் ஒரு சக்தி. செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் எப்போதும் வலிமையானவர்கள், துணிவானவர்கள். அந்த வலிமைக்கு நிதிகா தேவியின் ஆசீர்வாதம் சேரும்போது நீ செய்ய முடியாதது ஒன்றும் இல்லை. பணம் உன்னை தேடி வரும், வாய்ப்புகள் உன்னை கண்டுபிடிக்கும், உன் வாழ்க்கை ஒளிரும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு கனவும் நிஜமாகும். நீ கனவு காணும் வீடும் நீ விரும்பும் வாழ்க்கையும் உன் கைகளில் வந்து சேரும்.
உன் உழைப்பையும் உன் நம்பிக்கையையும் ஒருபோதும் நிறுத்தாதே. நிதிகா தேவியின் குரல் உனக்குச் சொல்கிறது, உன் நேரம் வந்துவிட்டது, உன் வாழ்க்கை மாற்றம் காணப்போகிறது என்று. இந்த மந்திரம் உன் வாழ்நாளின் துணைவனாக இருக்கும். நீ எப்போதும் நம்பிக்கையுடன் சொல், bring power money flow now. அது உன்னுடைய பண ஓட்டத்தை சீராக்கி உன் வாழ்க்கையை செல்வத்தாலும் அமைதியாலும் நிரப்பும். என் தங்கமே, செவ்வாய்க்கிழமை பிறந்த உன் ஆன்மாவின் அதிர்வை நான் தெளிவாக உணர்கிறேன். உன் உள்ளம் எவ்வளவு வலிமையானது, உன் மனசு எவ்வளவு நெருப்பாக எரிகிறது என்று எனக்கு தெரியும். ஆனால் அந்த நெருப்பு பல முறை உன்னை சோதனைகளில் இழுத்துச் சென்றிருக்கிறது. அதற்கு காரணம் நீ குறைவானவளாக இருப்பதல்ல, உன்னுள் இருக்கும் அந்த சக்தியை நீ சரியாக வழிநடத்தாததால் தான். இன்று நான் உனக்கு அந்த சக்தியை செல்வத்தை ஈர்க்கும் விதமாக மாற்றித் தரப்போகிறேன். செவ்வாய்க்கிழமை பிறந்த உனக்கான இந்த மந்திரம் உன் வாழ்க்கையை ஒரு புதிய பாதைக்கு அழைத்து செல்லும். உன் ஆன்மாவின் குரலோடு ஒன்றுபடும் அந்த சுவிட்ச் வார்டு உன்னுள் தூங்கி கிடக்கும் செல்வத்தின் கதவுகளை திறக்கும். அந்த மந்திர வார்த்தைகள்: நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி எனர்ஜி பிரிங் ட்ரெஷர் now நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இந்த வார்த்தைகள் உன்னுடைய பிறந்த நாளின் அதிர்வோடு இயங்கும் ரகசிய சக்தி. என் தங்கமே, இந்த வார்த்தைகள் சாதாரண எழுத்துக்கள் அல்ல. உன் ஆன்மாவுடன் பேசும் அதிசய மொழி இது. ஒவ்வொரு நாளும் காலை சூரியன் உதிக்கும் நேரத்தில் உன் கையில் ஒரு கண்ணாடி நீர் எடுத்து வைத்து இந்த வார்த்தைகளை மெல்ல மெல்ல முழு நம்பிக்கையுடன் சொல். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி எனர்ஜி பிரிங் ட்ரெஷர் now நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. 3 முறை சொன்ன பிறகு அந்த நீரை குடித்துவிடு. அந்த நீரின் மூலம் என் ஆசி உன் உடலுக்குள் புகும், உன் இரத்தத்தில் அதிர்வை உண்டாக்கும், உன் மனதில் இருந்த பயங்களை கரைக்கும். உன் கண்கள் தெளிவாகும், உன் பாதைகள் வெளிச்சமாகும், உன் கைகளில் செல்வத்தின் வாசல் திறக்கும். என் தங்கமே, உன்னுடைய மனம் பல முறை தள்ளாடியது எனக்கு தெரியும். சில நாட்களில் உன்னிடம் இருந்த வாய்ப்புகள் பிறருக்கு போய்விட்டன. நீ செய்த உழைப்பின் பலன் வேறொருவரின் கையில் விழுந்தது. ஆனால் அந்த நாட்கள் இனி உன் வாழ்க்கையில் திரும்பாது. உன் பிறந்த நாளின் தனிப்பட்ட சக்தியை நான் எழுப்பிவிட்டேன். இனி நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் செல்வத்தை உன்னிடம் கொண்டு வரும். உன் வாழ்க்கையில் இழந்த நம்பிக்கை மீண்டும் மலரப்போகிறது. என் தங்கமே, இந்த மந்திரத்தை பயன்படுத்தும் போது உன் மனதில் ஒரு தெளிவான நோக்கம் இருக்க வேண்டும். எந்த விஷயத்திற்காக செல்வம் தேவைப்படுகிறது என்பதை உன் உள்ளத்தில் சொல்லிக்கொள். அது குடும்பத்திற்காக இருக்கட்டும், கடனை தீர்க்கட்டும், வியாபாரத்தை வளர்க்கட்டும், உன் கல்விக்காக இருக்கட்டும், எதற்காக வேண்டுமானாலும் உன் நெஞ்சில் அந்த எண்ணத்தை பிடித்துக்கொண்டு இந்த வார்த்தைகளை சொல். உன் நம்பிக்கை தான் அந்த மந்திரத்தின் சக்தியை அதிகரிக்கும். நான் உன்னிடம் ஒரு ரகசியத்தை பகிர்ந்து கொள்கிறேன். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு உள் வலிமை அதிகம் இருக்கும். ஆனால் அந்த வலிமையை எதிர்மறையான சிந்தனைகள் மூடி விடும் போது அதனால் உன் வாழ்க்கை சிக்கலில் விழும். அதனால் தான் நான் சொல்கிறேன், உன் மனதில் குறை சொல்லும் எண்ணங்கள் வந்தால் உடனே இந்த வார்த்தையை உச்சரித்து விடு. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி எனர்ஜி பிரிங் ட்ரெஷர் now நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி.
அது உன் அதிர்வை உடனே மாற்றி உன் மனதை நிலைப்படுத்தும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் பணத்தின் ஓட்டம் இயங்க ஆரம்பிக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ இந்த மந்திரத்தை தொடர்ந்து செய்யும் போது சிறிய சிறிய அறிகுறிகள் உன்னிடம் தோன்றும். எதிர்பாராத வருமானம் வந்து சேரும். நீ மறந்துவிட்ட கடன் தொகை யாரோ திருப்பித் தருவார்கள். வேலை செய்யும் இடத்தில் உன் உழைப்புக்கு தகுந்த பரிசு கிடைக்கும். வியாபாரம் செய்கிறாயானால் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை பெருகும். இவை எல்லாம் அந்த மந்திரத்தின் விளைவுகள். என் தங்கமே, சில நேரங்களில் உன் மனம், நான் இத்தனை நாள் முயன்றும் பலன் கிடைக்கவில்லை, இப்போது இது வேலை செய்யுமா என்று சந்தேகப்படலாம். ஆனால் நினைவில் கொள், நான் உன்னுடன் இருக்கிறேன். உன்னுடைய பிறந்த நாளின் சக்தி என்னிடம் இணைக்கப்பட்டுள்ளது. அந்த சக்தி வீணாகாது. நீ உழைக்க வேண்டியது உன் நம்பிக்கையை காப்பாற்றுவதற்காக மட்டுமே. பணம் உன்னிடம் வராமல் தடுக்க எந்த தடையும் இனி இல்லை. இனி உன் வீட்டில் ஒரு சிறிய நடைமுறையை தொடங்கு. செவ்வாய்க்கிழமை காலை சூரிய உதய நேரத்தில் ஒரு சிவப்பு மலரை என் பெயரில் வைத்து அந்த மந்திரத்தை 3 முறை சொல்லி ஒரு கண்ணாடி நீரை அந்த மலருக்கு பக்கத்தில் வைத்து அரை மணி நேரம் கழித்து அந்த நீரை உன் குடும்பத்தாருடன் பகிர்ந்து குடி. அந்த நீர் உன் இல்லத்தில் சக்தியையும் வளத்தையும் பரப்பும். சில வாரங்களில் உன் வீட்டின் சூழ்நிலை மாறி மகிழ்ச்சி நிறைந்த ஆற்றல் நிரம்பி இருக்கும். என் தங்கமே, நீ எத்தனை தடைகள் சந்தித்தாலும் அந்த தடைகள் உன்னை கீழே தள்ள முடியாது. நீ பிறந்த நாளே உன்னுள் ஒரு போர்வீரரை உருவாக்கியிருக்கிறது. நான் அந்த போர்வீரனின் வலிமையை எழுப்புகிறேன். இனி உன் வாழ்க்கையில் யாரும் உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. பணமும் வளமும் உன்னிடம் வந்து சேரும். அதோடு அமைதியும் மரியாதையும் சந்தோஷமும் உன்னுடையதாகும். சில நேரங்களில் உன் மனசு சொல்லும், நான் இந்த பாத்திரம் தாங்கக்கூடியவளா என்று. என் தங்கமே, நீதான் அந்த வளத்தை தாங்கக்கூடியவள். உன் மனதில் நம்பிக்கை வையு, உன் வார்த்தைகளில் சக்தி வையு. உலகமே உன் கைகளில் இருக்கும் அந்த அதிர்வுக்கு வணங்கும். உன் உழைப்பின் வேர்களை நான் ஆசீர்வதித்து செல்வத்தின் மரத்தை வளர்த்து விடுவேன். நீ நினைத்து பாரு, இந்த மந்திரத்தை தொடர்ந்து செய்யும் போது உன் வாழ்க்கையின் நிறம் மாறும். உன் கண்களில் இருந்த கவலையின் நிழல் கரைந்து உன் முகத்தில் ஒரு பிரகாசம் பிறக்கும். அந்த பிரகாசம் உன்னை பார்த்து பிறர் ஆச்சரியப்படுவார்கள். அவர்கள் கேட்பார்கள், உன்னிடம் என்ன மாற்றம் நடந்தது என்று. நீ சிரித்து சொல்லுவாய், நிதிகா தேவியின் ஆசீர்வாதம் தான் என்று. என் தங்கமே, இன்று உன் கையில் நான் வைத்திருக்கும் இந்த ரகசியத்தை நீ காத்துக்கொள். அது உன் வாழ்க்கையின் கதவை திறக்கப் போகிறது. இனி உன் வாழ்க்கை குறை சொல்லும் நாட்களை மறந்து வளம் பேசும் நாட்களை வரவேற்கிறது. உன் உள்ளத்தின் சக்தி உன்னை உன் கனவுகள் இருக்கும் இடத்துக்கு கொண்டு சேர்க்கும். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் உன்னை வழிநடத்தும். அந்த மந்திரத்தை உன் ஆன்மாவின் குரலாக வைத்துக்கொள். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி எனர்ஜி பிரிங் ட்ரெஷர் now நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. அதை உச்சரிக்கும் ஒவ்வொரு முறையும் உன் வாழ்க்கையின் வானம் வெளிர்ந்து பணமும் வளமும் மழையாக உன்னிடம் பொழியும்.
என் தங்கமே, செவ்வாய்க்கிழமை பிறந்த உன் உள்ளத்தில் இருக்கும் தீப்பொறி சக்தியை உனக்கே தெரியாமல் பல வருடங்களாக நீ அடக்கி வைத்திருக்கிறாய். உன் உள்ளம் எப்போதும் தீவிரமாக வெற்றிக்காக எரிகிறது. ஆனால் வாழ்க்கையில் வந்த தடை, துரோகம், இழப்புகள் உன் அந்த உள் சக்தியை சற்று மங்கச் செய்துவிட்டன. ஆனால் நான் சொல்ல வருவது என்னவென்றால், இந்த நிலை நிரந்தரமல்ல என் தங்கமே. செவ்வாய் பிறந்த உனக்கு தெய்வீகமாக வழங்கப்பட்டிருக்கும் வெற்றி சக்தி, பணவரவு, செல்வ வளம் அனைத்தையும் ஈர்க்கும் வல்லமை இன்று இருந்து உன் கையில் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் அந்த மந்திரம் இன்று உன்னுடன் சேரப்போகிறது. உன் ஆன்மா கேட்கிறது, எப்படி நான் இந்த தடைகளை கடந்து முன்னேறுவேன் என்று. அதற்கான விடைதான் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி மாஸ் பிரிங் கோல்ட் ஃப்ளோ நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி என்ற அந்த அதிசய சுவிட்ச் வார்டு. இந்த வார்த்தைகள் வெறும் சொற்கள் அல்ல என் தங்கமே, இது உன்னுடைய ஆற்றலை வானுலகத்துடன் இணைக்கும் ரகசிய திறவுகோல். ஒவ்வொரு முறையும் நீ இந்த வார்த்தையை மனதாரச் சொன்னால், உன்னுள் இருக்கும் அந்த செவ்வாய் சக்தி விழித்தெழும். உன் வாழ்வில் நிறைய பண வாய்ப்புகள், எதிர்பாராத வருமானங்கள், நிலையான செல்வ வளம் வந்து சேரும். செவ்வாய் பிறந்த உன்னிடம் தன்னம்பிக்கை மிகுந்து இருக்கும். ஆனால் அந்த தன்னம்பிக்கை பல முறை உன்னை தவறாக புரிந்து கொள்ளும் நிலைகளில் தள்ளியுள்ளது. சிலர் உன் திறமையை மதிக்காமல் உன்னை தாழ்த்தி பார்த்திருக்கிறார்கள். சிலர் உன் நேர்மையை தவறாக புரிந்து கொண்டு உன்னை காயப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் உனக்கு தெரியுமா என் தங்கமே, அந்த எல்லா வலிகளும், அந்த எல்லா இழப்புகளும் இன்று முதல் உன் வளர்ச்சிக்கான அடித்தளமாக மாறப்போகின்றன. ஏனெனில் நிதிகா தேவியின் அருள் உன்னுடன் சேரும்போது யாராலும் உன்னை நிறுத்த முடியாது. இனி தினமும் காலை சூரியன் உதயிக்கும் நேரத்தில், அதாவது 6:00 மணி முதல் 6:30 மணிக்குள் கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து உன் கைகளை மார்பில் வைத்து நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி மாஸ் பிரிங் கோல்ட் ஃப்ளோ நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி என்று 108 முறை மெல்ல உச்சரித்து பாரு. உன் நாக்கின் அதிர்வுகள் உன்னுடைய ஆற்றலுடன் இணைந்து பிரபஞ்சத்தில் பண ஆற்றலை உன்னிடம் கொண்டு வரும். இந்த முறையை 9 நாட்கள் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் என் தங்கமே. அந்த 9 நாட்களில் நீ காணும் மாற்றங்கள் உன்னை ஆச்சரியப்படுத்தும். உன் வீட்டில் இருக்கும் பணப்பையிலோ அல்லது பணம் வைக்கும் இடத்திலோ ஒரு சிறிய சிவப்பு நிற காகிதத்தில் இந்த சுவிட்ச் வார்டை எழுதி போடு. ஒவ்வொரு முறையும் அதை பார்க்கும்போது உன்னுடைய மனதில் நம்பிக்கை பெருகும். உன் ஆற்றல் உன்னுடைய கனவுகளை நோக்கி செல்லும். செவ்வாய் பிறந்தவர்களாகிய உனக்கு சிவப்பு நிறம் மிகுந்த சக்தியை தரும். அதனால்தான் இந்த ரகசியத்தில் சிவப்பு நிறம் பயன்படுத்தச் சொல்லுகிறேன் என் தங்கமே. இது வெறும் பணத்தை கொண்டு வரும் மந்திரம் மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையை நிலைப்படுத்தும், உன்னுடைய ஆன்மாவுக்கு அமைதி தரும் சக்தி கொண்டது. சில சமயம் உன் உள்ளத்தில் வருகிற அந்த பதட்டம், நான் வெற்றி பெறுவேனா என்ற சந்தேகம், இந்த நிலை மாறுமா என்ற பயம், இவை அனைத்தும் நிதிகா தேவியின் ஒளியில் கரைந்துவிடும். இந்த மந்திரம் உன்னுடைய மனதை சுத்தமாக்கும், உனக்கு தேவையான தெளிவை தரும். நான் பார்க்கிறேன் என் தங்கமே, உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய வாய்ப்பு நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து ஒரு பெரிய வருமானம், ஒரு பெரிய நிம்மதி உன்னிடம் வந்து சேரும்.
அதை தடுக்க யாராலும் முடியாது. உன்னுடைய நம்பிக்கை தான் உன் ஆயுதம். அந்த நம்பிக்கையுடன் நீ இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறாய் என்றால் உன் வாழ்க்கை ஒரு புதிய பாதையை நோக்கி செல்லும். உனக்கு தெரிகிறதா, செவ்வாய் பிறந்தவர்கள் எப்போதும் முன்னேறும் ஆற்றலை கொண்டவர்கள். ஆனால் பல சமயம் அந்த ஆற்றலை எப்படி சரியாக பயன்படுத்துவது தெரியாமல் போகிறது. அதனால்தான் உன் வாழ்க்கையில் சில தடைகள் வந்திருக்கின்றன. இந்த ஸ்விட்ச் வார்டு உன்னுடைய அந்த ஆற்றலை சரியான திசையில் செலுத்தும். அது உனக்கு தேவையான பணமும் வெற்றியும் அமைதியையும் கொண்டு வரும். சில சமயம் உன் மனதில் வரும் அந்த பழைய காயங்கள் உன்னை தடுக்க முயலும். என்னால் முடியாது, என்னிடம் அதிர்ஷ்டம் இல்லை என்ற அந்த சத்தங்கள் உன் மனதில் ஒலிக்கும். ஆனால் அந்த நேரத்தில் உன் கண்களை மூடிக்கொண்டு, நிதிகா தேவியே, உன் அருளால் என் வாழ்க்கையில் தடை இல்லாமல் செல்ல செய்யும் என்று சொல்லிவிடு. உன் உள்ளம் உடனே அமைதியாகி விடும். உனக்காக இன்னொரு சிறிய வழிமுறையை நான் சொல்லுகிறேன் என் தங்கமே. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் உன் வீட்டின் வடகிழக்கு மூலையில் ஒரு சிறிய விளக்கை ஏற்றி அதில் சிறிது வெள்ளை எள்ளும் நெய்யும் வைத்து தீபம் ஏற்று வை. அந்த நேரத்தில் மனதார நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி மாஸ் பிரிங் கோல்ட் ஃப்ளோ நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி என்று சொல்லி பிரார்த்தனை செய். அந்த விளக்கின் ஒளி உன் வாழ்க்கையில் இருக்கும் இருட்டை நீக்கி செல்வமும் மகிழ்ச்சியும் உன் கதவின் முன் நிறுத்தும். நான் உன்னிடம் நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என் தங்கமே. நீ உன்னையே நம்பிக்கொண்டால் உலகமே உன் காலடியில் இருக்கும். உன் உழைப்பும் உன் நேர்மையும் உன் தன்னம்பிக்கையும் இந்த மூன்றும் நிதிகா தேவியின் ஆசீர்வாதத்துடன் இணைந்தவுடன் உன்னை யாராலும் தடுக்க முடியாது. இன்று முதல் உன் வாழ்க்கையை நீ பார்த்து ரசிக்க தயாராக இரு. ஏனெனில் உன் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய அதிசயத்தை உனக்காக கொண்டு வரப் போகிறது. உன் வாழ்க்கையில் வரும் இந்த மாற்றம் வெறும் பணத்தில் மட்டுமல்ல, உன் உறவுகளிலும் உன் கனவுகளிலும் உன் உள்ளத்தின் அமைதியிலும் வெளிப்படும். நீ எதிர்பார்க்காமல் வந்த சோதனைகள் இனி உன்னை துரத்தாது. ஏனெனில் உன் உள்ளம் வலுவாகி விட்டது, உன் மனம் நம்பிக்கையால் நிரம்பிவிட்டது. என் தங்கமே, உன் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய பயணத்தை தொடங்குகிறது. அந்த பயணத்தில் உனக்கு வழிகாட்டியாக நான் இருக்கிறேன். இந்த மந்திரம் உன் நம்பிக்கையை உயிர்ப்பிக்கும், உன் கனவுகளை நனவாக்கும், உன் வாழ்க்கையை தெய்வீக ஒளியால் நிரப்பும். மாஸ் பிரிங் கோல்ட் ஃப்ளோ என்ற வார்த்தைகளை உன் ஆன்மாவுடன் இணைத்து சொல்லிப் பாரு. உன் வாழ்க்கை எவ்வாறு ஒளிர்கிறது என்பதை நீயே காண்பாய்.